Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா unwanted pregnancy எப்படி வந்து தடுக்கிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். எந்த டேஸ்ல நீங்க வந்து சேர்ந்து இருந்தா unwanted pregnancy வந்து நீங்க தடுக்கலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது காண்டமே நீங்க யூஸ் பண்ணாம நீங்க பிரெக்னென்ட் ஆகுறத வந்து தடுக்க முடியும். ஸோ இந்த சேஃபான டேஸ்ல நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல இருக்கும்போது கண்டிப்பா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பே வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. ரீசெண்டா கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு பேபி பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, எனக்கு இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பேபி வந்து வேண்டாம், நான் எப்படி ப்ரிவெண்டா இருக்கிறது அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனா வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த நாட்கள்ல வந்து நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னா வாய்ப்பு வந்து கம்மி அப்படிங்கறத பாத்திரலாமா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஒன் இப்போ உங்களுக்கு வந்து பீரியட் வந்துருச்சு இல்லைன்னா வரப்போகுது அப்படின்னா டே ஒன் டு ஃபைவ் வரை வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் டேஸ், அதாவது இந்த நாட்கள்ல உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வரும். அப்படின்னா சிக்ஸ் டு டென் வரை வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து இல்லவே இல்லை. அதாவது ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதாவது என்ன டேஸ்ன்னு வந்து கண்டிப்பா வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிக்ஸ் டு டென் வரை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த டேஸ்ல வந்து நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதை வந்து கவனத்துல வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லெவன் டு சிக்ஸ்டீன்த் டே வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அதாவது சான்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. ஸோ இந்த டேஸ்ல நீங்க அதாவது லெவன் டு சிக்ஸ்டீன் இருக்கக்கூடிய பீரியட் வந்த லெவன் டு சிக்ஸ்டீன்த் டே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வர உங்களுக்கு பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா வந்து இருக்கு. ஸோ இந்த டேஸ்ல வந்து நீங்க இன்டர் கோர்ஸ்ல இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்க இருக்க போறீங்க அப்படின்னா நீங்க காண்டம் தான் வந்து யூஸ் பண்ணணும். இல்லைன்னா காண்டம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா எந்த நாட்கள்ல நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செவன்டீன் டு தேர்ட்டி டே, அதாவது நெக்ஸ்ட் பீரியட் வரக்கூடிய அந்த நாட்கள் வர நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கலாம். அதாவது சிக்ஸ்டீன்த் டே முடிஞ்சதுக்கு அப்புறம் செவன்டீன்த்ல இருந்து நெக்ஸ்ட் பீரியட் உங்களுக்கு எப்போ வரப்போகுதோ அந்த டே வர வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப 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 கம்மி, பிரெக்னென்ட் ஆக முடியாது. ஸோ அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த டேஸ்ல நீங்க விருப்பப்பட்ட மாதிரி காண்டம் வந்து நீங்க யூஸ் பண்ணாம இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கலாம். ஸோ இந்த டேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃபான டேஸ்ல வந்து சொல்லலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் டு நெக்ஸ்ட் பீரியட் வரக்கூடிய அந்த நாட்கள்ல நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல வந்து இருங்க. நீங்க பிரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ அந்த டேஸ்ல நீங்க வந்து இன்டர் கோர்ஸ்ல இருக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா காண்டம் வந்து யூஸ் பண்ணியே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பாருங்க. நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பத்தின தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ அதை வந்து அப்லோட் பண்றேன். Thank you for வாட்சிங்.